இந்த லைலத்துல் கத்ர் இது எப்ப? அந்த கேள்வி உங்க எல்லாருக்கும் தெரியும், அது சொல்லவே தேவையில்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபதாவது கடைசி பத்திலே முழுக்க முழுக்க தர்பியத்துக்கே இறங்கிடுவாங்க. ஆன்மீக ரீதியான பயிற்சிகளுக்கு முழுக்க இறங்கிடுவாங்க. ஏன் அப்படி இறங்குறாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உறுதியாக தெரியல எது டேட். நடைமுறையிலே நாங்க பார்க்கிறோம், ஹதீஸ்கள் பரமாறி வருது. இருபத்தி ஏழு கூட நேரடியாக ஹதீஸ் இருக்கு, ஒற்றைப்படை இரவு கண்டும் நேரடியாக ஹதீஸ் இருக்கு. ஆனால் அப்படி எல்லாம் இருந்தும் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லி இருந்தும் ஏன் நடைமுறையில் இப்படி நடந்து கொண்டாங்க என்றால் சரியா வரையறுத்து இதுதான் டேட்டுன்னு சொல்லு. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நடந்துக்கிட்டாங்க. எனவே இதுதான் நாங்க பார்க்கிறோம், இதை வச்சுதான் நாங்க முடிவு பண்றோம். மற்ற எந்த ஹதீஸ்கள் எவ்வளவுதான் அங்கால இங்கால பலப்படுத்த பார்த்தாலும் அது ஒன்னாலும் சரி வாரதில்லை. இந்த கருத்துக்கு தான் நாங்க வரோம். ரெண்டாவது, இந்த சொற்பிரயோகங்கள் தஹஜ்ஜுத், திரும்ப தராவீஹ், இந்த சொற்பிரயோகங்கள் பத்தி நாங்க பொருட்படுத்த தேவையில்லை. ஏனென்றா தராவீஹ் என்ற சொல்லுக்கு பொருள் இளைப்பாறுவதற்கு சந்தர்ப்பம் அளித்தல் என்று பொருள். ரவ்வஹ என்று சொல்றீங்க, இளைப்பாறுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்தா அது நேரடி பொருள். தர்வீஹ் என்ற பொறுமா தர்வீஹ், பன்ம தராவி, சந்தர்ப்பங்கள் கொடுத்தல், இளைப்பாறுவதற்கு சந்தர்ப்பங்கள் கொடுத்தல். ஏனென்றால் அந்த காலத்துல சஹாபாக்கள் தாபிங்கிற காலத்துல நீண்ட ஒரு அஞ்சு மணித்தியாரம் ஆறு மணித்தியாரம் நின்று வணங்குவாங்க. நின்று வணங்கினா ஆறு மணித்தியாரம் அஞ்சு மணித்தியாரம் நின்று நிற்கிறது சரி கஷ்டமாயிடும். அப்ப என்ன செய்வாங்க, ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்கு மேல ஒரு ரெஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. ரெஸ்ட் ஒன்று கொடுத்து கொஞ்சம் வாங்கி இங்கே போயிட்டு காய்ச்சிட்டு வந்து கொஞ்சம் மோடிட்டு போயிட்டு வாங்கன்னு கொடுப்பாங்க. பிறகு மருக ரெண்டு ரக்காத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, மருக ஒரு ரெஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க, மருக ரெண்டு ரக்காத்து அப்படி போவாங்க. இந்த ஒழுங்கை கண்டு பின்னால வந்த இமாம்கள் இந்த தொழுகைக்கு ஒரு விசேஷ பேர் ஒன்று வச்சாங்க, தராவீஹ் ஒரு விசேஷ பேர் ஒன்று வச்சாங்க. அவ்வளவு. கியாமுல்லைல் என்ற சொல்லையே திருப்பி இன்னொரு முறை இன்னொரு பேர் வச்சுதான் தராவீஹ். எனவேதான் நாங்கள் ஹதீஸ் இல்லை, தராவீஹ் என்ற சொல் ஹதீஸ் இல்லாத காரணம் அது. ஹதீஸ்லையும் குரான்லையும் இருக்கிற சொல் என்னன்னா தஹஜ்ஜுத். இது ஹதீஸ்லையும் இருக்கு, குரான்லையும் இருக்கு. இப்ப தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக்கன்னு சொல்லி சூரத் இஸ்ரால குரான்ல இது சொல்லு, தஹஜ்ஜுத் என்று சொல்லுது. ஹதீஸ் நாங்க இப்ப சொன்ன மாதிரி மன் காம ரமதான் சொன்னமே, நின்று வணங்குதல் கியாமுல்லைல் என்று சொல் ஹதீஸ். எனவே அதன் காரணமா நாங்க உண்மையான சொல்ல அதுக்கு தஹஜ்ஜுத் அல்லது கியாமுல்லைல். நோன்புல அதுக்கு இந்த தொழுகை அமைப்பின் காரணமாக தராவி என்று பேர் சொன்னாங்க. ஏனைய காலங்கள் இருக்கிற த இந்த தஹஜ்ஜுத் தொழுகையைத்தான் நோன்புல விசேஷமாக நாங்க சொல்லுவோம். விசேஷமாக நாங்க சொல்லுகிறது நோன்புல இருக்கிற இந்த விசேஷ தன்மையின் காரணம், விசேஷ தன்மையின் காரணமாக நாங்கள் விசேஷமா சொல்லுவோம். ஆனாலும் ஷாஃபி மதஹபுடைய இமாம்கள கருத்துப்படி இது இந்த இதுல இருக்கு, இந்த அல் மஜ்மூ இமாம் நவவில கிதாபுல் மஜ்மூட புத்தகத்துல இருக்குது. ஷாஃபி மதஹபுடைய கருத்துப்படியே இந்த தராவீஹ் தொழுகைய இரவின் பிற்பகுதியில் தொழுவதுதான் சிறந்தது.
அதாவது பன்னெண்டு மணி பிறகு ரெண்டு மணி அந்த மாதிரி டைம்ல தொழுகிறது தான் மிகவும் சிறந்ததுன்னு சொல்றது ஷாஃபி மதபடியே கருத்து. நாங்க பின்பற்றல, நாங்க பின்பற்றாத ஹம்பலி மதம். ஹம்பலி மதபடி இமாம்கள் தான் அதை நேரத்தோட போட்டோம் என்றால், நேரத்தோட போட்டா கருத்து என்னென்றால், பின்னால காலம் காலம் போக போக இஸ்லாமிய வரலாற்று பிற்கால பிரிவு வர வர மக்கள் இந்த அஞ்சு அவர் ஆறாவது தொழுகிறது விட்டுட்டாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க என்றால், சில இமாம்கள் யோசிச்சாங்க, இவங்க எப்படியாலும் தாஜ தொலை வைக்கணுமே, பாவமே அதுவும் இல்லாம போயிடுவானே, அப்ப இவன் நான் படுத்து எழும்பி வா ரெண்டு மணிக்குன்னா வரமாட்டான். அப்ப என்ன செய்வோம், இஷா தொழுகை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன்பது மணிக்கு எட்டரை முக்காலுக்கு எட்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணி தொழுவோம். தொழுதா இப்ப எல்லாருக்கும் கிடைக்கும். என்ன இஷாவு பிறகு தொழுகிற எல்லாம் தாஜுத் தான். இஷாவு பிறகு தொழுகிற அந்த ரெண்டு ரக்கா சுன்னத்துக்கு பிறகு தொழுகிற எல்லாம் தாஜுத். ஆனா அஃதலான நேரம் ரெண்டு மணி, ஒரு மணி ரெண்டு மணி அஃதலான நேரம், நல்ல மிக சிறந்த நேரம். ஹம்பலி மத அப்படி இமாம்கள் பார்த்தாங்க, பாவம் மக்கள் அதையாவது தொழுவிட்டு போகட்டும் ஒன்றும் இல்லாததுக்கு சொல்லி எட்டரை ஒன்பது மணிக்கு தொழுவோம். ஷாஃபி மத இமாம்கள் சொன்னாங்க, அஃதலுல் வக்து தானே தேடணும் நாங்க யாரும் இல்லையிலே. அப்ப சொன்னாங்க ரெண்டு மணி இந்த மாதிரி டைமுக்கு தான் தொழுவோம். இந்த அஞ்சாறு அவர் தொழுவோம்னா பிரச்சனை இல்லை, அப்படி தொலை வர மாட்டேன். அப்போ ஒரு ரெண்டாவது ஆறும் தோரட்டும், இப்ப ரெண்டு மணிக்கு வா நாலு மணிக்கு முடிச்சுட்டு போகணும்னு சொன்னாங்க. நாங்க ஹம்பலி மதம் எடுத்துக்கொண்டோம். என்ற எங்களுக்கு மேலா ஷாஃபி மதம் பின்பற்ற, ஷாஃபி மதம் அப்படின்னு சொன்னாலும் அதை பின்பற்ற எங்களுக்கு தேவை. எனவே என்ன செஞ்சா ஹம்பலி மதம் மாறிக்கொள்ளும். அதுதான் இப்படி வசதியா நாங்க வளமையா மாறிக்கொள்றது உண்டா சொல்ற இல்ல, சாமி மதம் அப்படி இல்லைன்னு சொல்ற இல்ல, வசதியா மாறி. சில நேரங்களில் சில பேர் தெரிஞ்சு நீக்கா சாமி மதப்பட கருத்து தான் தெரிஞ்சு நீக்கா. இதுதான் எங்கிற நிலைமை. நீ என்ன செய்ய இப்படி நிறைவேற்றி சாமி மதம் சாமி மதம் விட்டுட்டு வேற மதம் பின்பற்ற ஒரு கொடை விஷயங்கள் நாங்க எங்களுக்கே தெரியாம பின்பற்ற இப்படிதான் எங்க நிலைமை. அது பரவாயில்ல. என்ன விஷயம் நீங்க சொல்ல வாரோம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தர்பியத்தை சூரத்துல் முஸம்மில் நாங்க போன முறை பார்த்தது மாதிரி, போன முறை எப்படி ஒரு முறை பார்த்தோம் நாங்க. அந்த அந்த தர்பியத்திற்கு தான் அந்த தர்பியத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாலும் இந்த முஸ்லிம் சமூகம் பெறட்டுமே பார்த்தது. உண்மையா அதான் விஷயம். முழு குர்ஆனையும் அழகா அமைதியா மெதுவா உரத்தில் குர்ஆனை கருத்திலாண்டு அழகா ஓதி துறக்கும். இப்போ முழு குர்ஆனும் மனசுக்கு முப்பது நாள்ல அப்படியே வந்துட்டு போகும், கருத்தாக சிந்தனையாக வந்துட்டு போகும். பார்த்தது என்ன செய்ய வருது, பொருளும் பழங்கையில் ஒரு மண்ணும் பழங்கையில் சும்மா ஓதிட்டு அப்படின்னு போறோம். ஆப்பிள்களை கொண்டு வரோம், அடிச்சு பிச்சு ஓதி எவ்வளவு ஃபாஸ்டா ஓதணுமோ அவ்வளவு ஃபாஸ்டா ஓதி முழு குர்ஆனையும் முடிச்சுட்டு போறோம். ஒருத்தருக்கு ஒன்றும் பிறகுது. என்ன செய்யணும் என்றால் அது உண்மையில ஏற்றத்தார தூக்கணும் பாருங்க. ரசூலுல்லாஹ் ஆராபிகள் வருவாங்க. ஆராபின்னா அந்த காட்டு அரபி, நாடோடி அரபி. நாடோடி அரபிகளுக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் பத்துவா சொல்லுவாங்க, விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒரு அரபி வருவார், வந்தோடனே இது ஹதீஸ்லேயே வாரு, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு என்ன கடமை? அஞ்சு நேரம் தொழணும். சரி, நான் அதுக்கு மேல சொல்ல மாட்டேன்னு சொல்லுவார். ஓ சரி பரவாயில்ல. பிறகு என்ன செய்வோம்? ஜக்காத்து கொடு. சரி கொடு, அதுக்கு மேல செய்ய மாட்டேன். நான் சரி செய்ய தேவையில்லை, அவ்வளவு கொடு. அப்புறம் எப்படி உங்கள்ட ஹஜ்ஜி வரைன்னு சொல்லுவார். சொன்னா அவர் சொல்லுவார், இதுக்கு மேல நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், இவ்வளவுதான் செய்யும். அப்புறம் சொன்னா சரின்னு அனுப்பிட்டுவார். இதே அபூபக்கர் உமருக்கு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டேன். உதாரணம் சொல்லுங்களேன், அபூபக்கர் மகன் இப்னு உமர், அப்துல்லா இப்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு உமர் எவ்வளவு நல்ல மனுஷன், ஆனா தஹஜ்ஜத்தை மட்டும் தொழுதாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு. இது அரபி காட்டரபின்னு சொல்றேன். எங்கட சமூகம் நாங்க ஏறத்தாழ காட்டரபி தானே. ஏறத்தாழ, அதாவது இஸ்லாமிய தர்பியத்தை பொறுத்தவரையில ஏறத்தாழ நாங்க இந்த நாடோடி அரபி போறோம். என்னை சேர்த்து சொல்றேன், நாடோடி அரபி இருப்பாங்க. அப்ப எங்களை கொண்டு போயிட்டு இந்த பள்ளியில நிப்பாட்டி வச்சு ஹாபில கொண்டு வந்து பின்னால நில்லுங்க நிப்பாட்டி வச்சு முழு குர்ஆனை மோத தொடங்கினா என்ன செய்யறோம் நாங்க? ஒரு மண்ணுமே விளங்குறது. அவருடைய சவுண்ட் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கு, இல்லாட்டி அது போற பாட்டுக்கு அதுவும் இன்ட்ரெஸ்டா இருக்காது. அப்ப என்ன செய்யலாம்? இந்த சமூகத்துல மனோநிலை, இந்த சமூகத்துல அறிவுத்தரம், சமூகத்துல தரபியத்து, இதெல்லாம் பார்க்கணுமே. ஒன்றையும் பார்க்காம செய்யற வேலையால ஒன்றுக்கு புண்ணியம் இல்லை. கடைசி முழு குர்ஆனும் கிடைச்சதும் இல்லை, இவனுக்கு தர்பியத் கிடைச்சதும் இல்லை, ஒன்று. அதை விட அழகா என்ன செய்யலாம்? சுசாமை எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு இதை எடுத்து விளக்கத்தை சொல்லி அழகா விளங்கப்பட்டு தொழுவிச்சால் எவ்வளவு பிரயோஜனமா இருக்கு. அப்ப எங்களுக்கு பின்னால வார ஒரு ரெண்டு மூணு பரம்பரையால நல்லா படிச்சுட்டு பழக்கம். இது ஈக்கிறது காட்டு அரபி லெவல்ல போ பாக்குற அபூபக்கர்ல சரக்கு நீ எங்க போ போ. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு பாருங்க, அந்த காட்டு அரபி கூட என்ன சொன்னாங்க என்றால், அஃலஹ இன் சதக, அவர் சரியா அழகா நடந்து கொண்டால் அவர் வெற்றி பெற்றார்னு சொன்னார். அவர் போதும், அல்லாஹ் அவ்வளவுதான் அவர்கிட்ட எதிர்பார்க்க. அபூபக்கர் எதிர்பார்க்கறது அந்த அரபிட்ட எதிர்பார்க்க, நாடோடி அரபிட்ட அல்லாஹ் எதிர்பார்க்க. இவர் இன்னொரு அரபி வந்தார் பின்னால், அந்த இந்த புத்தகத்திலே வருது, வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் எனக்கு எதை படிக்க குர்ஆன்னு சொல்லிட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலிஃப் லாம் ரா அளவார ஒரு சூறாவோ. அப்ப இவர் சொன்னா, நான் வயசாளி ஆயிடுச்சு, நாக்கு முடிஞ்சா இறுகி போயிட்டு படிக்கல. சரி, அப்ப ஹாமீம்ல வார ஒரு சூறாவோ யார் ரசூலுல்லாஹ், அதுவும் எனக்குண்டா இது. சரி, அப்ப சரி சப்ப இஸ்மா ரப்பிக்கான்னு தொடங்குது, சப்பா லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாத்தின்னு தொடங்குது, அந்த மாதிரி ஒன்று சூறாவும் அதை விட சிரிச்சார். அப்ப அவர் அது எனக்கு சொல்லிட்டு சொன்னாங்க, ஒரு சின்ன சூறாவை சொல்லுங்க, அதெல்லாம் அடங்கிக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு புடிச்சு கொள்ளு. இதான் சுல்சிலத்தில் ஆகும், அது யாரும் படிக்க எவ்வளவு சிரிச்சு. அப்ப அவர் சொன்னார், யார் சொன்னார் அது சரி, அது எனக்கு படிச்சு கொள்ளு, அறிவிக்கிற மட்டும் நான் நடைமுறைப்படுத்த சரி போ.
இதே இன்னொரு சாப்பி சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இது என்னடா ரசூலுல்லாஹ் தெரியும், மனுஷனை பற்றி தெரியும் அழகு. இந்த மனுஷன் இவ்வளவுதான், இவர் அறிவு தரம் இவ்வளவுதான், இவர் பின்னணி இவ்வளவு, இவர் ஒரு நாடோடி, இவருக்கு இவ்வளவுதான் சொல்லணும்னு தெரியும். எங்கட பிரச்சனை அதை மட்டும் நாங்க கவனமா இந்த தராவியில பின்பற்றினா அல்லது தஹஜ்ஜுல பின்பற்றினா பிரயோஜனம் சரி, விளைவும் நல்லா இருக்கும், அழகா இருக்கும். அப்புறம் இப்ப அடுத்தது என்னது, இருபது ரக்காத்தா எட்டு ரக்காத்தா என்பதை பொறுத்தவரையில பாருங்க, இப்னு தைமியாவோட கருத்துப்படி, நிறைய இமாம்களோட கருத்துப்படி, தொகை பேரோட கருத்துப்படி தஹஜ்ஜுத் தொழுகைக்கு ரக்காத்து அளவில் எல்லை ஒன்று இல்லை, இத்தனை ரக்காத்து தான் ஒன்று இல்லை. எனவே எத்தனையும் தொழையிலும் நாற்பது ஐம்பது அறுபது எல்லாம் தொழையிலும். தரவ மாலிக் மதோட கருத்துப்படி முப்பத்தாறு ரக்காத்து அவங்களோட கருத்துப்படி தராவை தொழும். அப்ப என்ன விஷயம் என்றால், இந்த முக்கியம் என்றால் அளவு அல்ல, தொகை அல்ல, தரம். உதாரணம் வச்சுக்கொள்ளுங்களேன், இருபது ரக்காத்த அரை மணித்தியாலத்துல தொழுவோம், எட்டு ரக்காத்த அரை மணித்தியாலம் தொழுவோம். எது நல்லா? எட்டு ரக்காத்த கொஞ்சம் கூட தொழுறானே, எட்டு ரக்காத்துனா கொஞ்சம் அரை மணித்தியாலத்திலையும் கொஞ்சம் கூட கிடைக்கும். இருபது ரக்காத்து அரை மணித்தியாலத்துல தொழுது ஆகவே குறைவா போயிடும். இப்படி அந்த தர வேறுபாட்டை தான் நாங்க கவனமாக பார்ப்போம் என்றதுதான் இதை நாங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயம். கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி நாங்க முடிப்போம். என்னென்றா, இப்ப ஷாஃபி மதஹபுட கருத்துப்படி, பல இமாம்களோட கருத்துப்படியே ஒருவர் தராவி தொழுகைய அல்லது தஹஜ்ஜுத் தொழுகைய அல்லது நோன்பு தொழக்கூடிய இந்த தொழுகைய பள்ளிக்கு போனால்தான் நல்ல அழகா தொழிலுமாக இருந்தா அவர் பள்ளிக்கு போகும். தனியே ஈந்தாத்தான் நல்ல அழகா என்னை தொழில், பள்ளிக்கு போனா அப்படி என்னை தொழில் மெதுவா அழகா பார்த்து கவனமா தொழில் வீட்டுல அவருக்கு வீட்டுல தொழுகிறார். இதை நாங்க கவனமா கவனத்தில் கொள்வோம். அப்படின்னா என்ன பொருள்? பள்ளிக்கு இவர் போகாத்தால் அங்க ஒன்றும் குறையாது, ஆட்கள் நிறைய இவர் போகாத்தால் எதுவுமே குறையாது, அதுவும் முக்கியம். இவர் போகாத்து நிறைய பேர் நின்றுவாங்க, எனவே பள்ளிக்கு ஆள் இல்லாம போகல போவோம். அப்படி ஒன்றும் இல்லை, இவர் போகாத்து யாரும் கடற்கரைக்கு பொருள் அங்க வேண்டிய மட்டும் ஆட்கள் இருக்குதா இருந்தால் அதே நேரத்தில் இவருக்கு வீட்டில் இருந்தால் சரியா செய்வார், தூங்கிட மாட்டார், படுத்துட மாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார், அழகா செய்வாரா. வீட்டில் சொல்கிறது தான் மிகச்சிறந்தது. அப்ப எனவே நாங்க இந்த பின்னணியில ஏண்ட மட்டும் எப்படி இந்த நோன்பு காலத்தை இப்ப நாங்க சொன்ன அமைப்புல பின்பற்றுவதற்கான வழிமுறை வசதிகளும் வாய்ப்புகளும் என்னன்னு ஒவ்வொரு ஆளும் தான் டைம் டேபிள் போடும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், எங்களோட ஊர்களில் பள்ளியோட பேசி டிஸ்கஸ் பண்ணி அழகா செய்யணும் என்றால் சரி கஷ்டம். அப்படி ஒரு பள்ளி இல்லை. நாங்க சொல்ற ஸ்டைலுக்கு செய்ய போறதுக்கு ஒரு பள்ளியுமே பெரும்பாலும் இருக்காது. அப்ப எனவே எல்லாரும் பார்க்கணும் என்றால் இந்த பள்ளிக்கு போறதை விட நான் அழகா செய்யலுமா, அல்ல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து அழகா செய்யணுமா செய்யலுமா ஆக நல்லது, அது மிகவும் சிறந்தது. எப்படியோ அந்த இப்ப நாங்க சொன்ன மாதிரி நோன்பு எங்களுக்கு புணர்த்துற அந்த கருத்து இருக்குதானே, அல்லாஹ் வரலாற்று மாற்றங்களை நோன்பில் உருவாக்குகிறார். அந்த வரலாற்று மாற்றம் மனிதர்களுக்குள்ளாலதான் நடக்கும், தவிர வேறு மாதிரி நடக்காது. அந்த வரலாற்று மாற்றம் உருவாக்குறது எப்ப? நோன்புல. எனவே நாங்க அப்படி ஒரு ஒழுங்க தொடங்கலுமா என்றதை கவனமா யோசிக்கலுமா இருந்தா மிகவும் சிறந்தது. அந்த பாடத்தை தான் எங்களுக்கு இந்த சூறா அழகா சொல்லி தருதுன்னு சொல்லி நாங்க முடிக்கலாம். வாக்கு.